11 ஏக்கர் கம்ப்ளீட் டிஜே நண்பர்களே. தனி கிணறு, சர்வீஸு, தார் ரோடு ஃபேஸில் இருக்கிறது. கிணறு பாருங்கள். 24 மணி நேரம் தண்ணி ஓடிட்டே இருக்கும். என்னைக்கு குறையாத அளவுக்கு தண்ணீர். சொல்லும் விலை 65 லட்சம், குறைய வாய்ப்புள்ளது. இந்த மாதிரி காடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு மரத்துலேயும் இப்போவே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள் எந்த மாதிரி இருக்குதுன்னு. 11 ஏக்கர் 65 லட்சம். ரோடு பேஸில் கிடைக்கிறது வாய்ப்பு குறைவு. அருமையான பூமி. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம்.